வணக்கம். இது IBC தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு தலைவர் சர்ச்சை. செல்வம் அடைக்கலநாதனே தலைவராக வேண்டும் என்கிறார் கோவிந்தம் கருணாகரம். தொடரும் முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியின் அகழ்வாராய்ச்சி பணிகள். மேலும் 2 மனித எச்சங்கள் மீட்பு. நாட்டை மேம்படுத்த ரணிலுக்கு மேலும் 5 ஆண்டுகள் வழங்கப்பட வேண்டும். ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் கோரிக்கை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக அமோக வெற்றி. உண்மையில் பாமகவிற்கே வெற்றி என்கிறார் அன்புமணி. ஜோ பைடன் மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதியாக வேண்டும் வலியுறுத்தும் தென் கரோலினா பிரதிநிதி.
இனி விரிவான செய்திகள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவு செய்யப்பட வேண்டும் என கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தற்போது பிரிந்துள்ள காரணத்தால் செல்வம் அடைக்கலநாதனை நாடாளுமன்ற குழு தலைவராக நியமிக்க முடியாது என கருத்துக்கள் வெளியாகும் பின்னணியிலேயே இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கோவிந்தன் கருணாகரம் இதனை தெரிவித்துள்ளார்.
1998ஆம் ஆண்டிலிருந்து, அதாவது கூட்டமைப்பு உருவாவதற்கு முன்பிருந்தே இன்று வரை 26 வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் எந்த விதமான தோல்வியையும் சந்திக்காமல் தொடர்ச்சியாக 26 வருடங்களாக பாராளுமன்றத்திலே இருப்பவர் என்கின்ற ரீதியிலே நாங்கள் அவரை பிரேரித்திருந்தோம். இருந்தாலும் தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாரும் இல்லை, தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கட்சியின் நிலைப்பாட்டை அறிந்துதான் நாங்கள் இதற்கான ஒரு முடிவை சொல்ல வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். நாங்கள் அதற்கு கட்சிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களது குழுக்களின் தலைவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் அந்த தலைவரை, தங்களுடைய தலைவரை தெரிந்தெடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தோம். 2023 உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக கடந்த தேர்தலிலே போட்டியிட்ட இலங்கை தமிழரசு கட்சி, டெலோ, புளட் இந்த 3 கட்சிகளும் 2023 உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தமிழரசுக் கட்சி தனித்து போட்டியிட வேண்டும் என்ற விலகிச் சென்றபடியினால்தான் ஏனைய இரண்டு கட்சிகளும் ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து பிரிந்த கட்சிகளுடன் இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றது. எனவே அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறியிருக்கின்றோம். சிரேஷ்ட தன்மை, நீண்டகால அனுபவத்தின் அடிப்படையில் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை பாராளுமன்ற குழுக்களின் தலைவராக நியமிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை, பொறுத்திருந்து பார்ப்போம்.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் 8வது நாளில் மேலும் 2 மனித எச்சங்கள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தமிழீழ விடுதலை புலி உறுப்பினருடையது என சந்தேகிக்கப்படும் வாகன இலக்கத்தகடு ஒன்றும் துப்பாக்கிச் சண்டங்களும் இந்த அகழ்வாராய்ச்சி நடவடிக்கையின் போது மீட்கப்பட்டுள்ளன.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் 8ஆம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. ஏற்கனவே 2 கட்டங்களாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட 40 மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் போது மேலும் 7 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அதிலிருந்து கடந்த 11ஆம் மற்றும் 12ஆம் தேதிகளில் சுமார் 5 மனித எச்சங்கள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ உள்ளிட்ட குழுவினர் முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி க. வாசுதேவ மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், தடயவியல் காவல்துறையினர் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கு பற்றுதல்களுடன் இந்த 8ஆம் நாள் அகழ்வாய்வுகள் இடம்பெற்றிருந்தன. ஐக்கிய நாடுகள் சபையின் ஸ்ரீலங்காவுக்கான அலுவலகத்தின் மனித உரிமைகள் அலுவலர் ஷெல்டின் அகிலனும் இந்த அகழ்வு பணிகளை கண்காணித்துள்ளார். காணாமற் போனோருக்கான அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்டுலந்த மற்றும் காணாமற் போனோர் ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் நிர்வாக அதிகாரி சிரேஷ்ட சட்டத்தரணி தற்பரன் உள்ளிட்டவர்களும் புதைகுழி அமைந்துள்ள பகுதிக்கு பயணம் செய்து கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அத்துடன் கொக்குத்தொடுவாய் மக்களிடம் புதைகுழி தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு தரவுகளை சேமிக்கும் நடவடிக்கையிலும் அவர்கள் ஈடுபட்டிருந்தனர். மேலும் ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க தூதரகத்தின் அரசியல் விவகாரங்களுக்கான அதிகாரி மேத்யூ ஹின்சன் புதைகுழி அமைந்துள்ள பகுதிக்கு பயணம் செய்து நிலைமைகளை கண்காணித்துள்ளார். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட நாளில் இருந்து இதுவரை மொத்தமாக 45 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தற்போது 7 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் நேற்றைய தினம் 2 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக வெளியே அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி க. வாசுதேவ தெரிவித்துள்ளார்.
இந்த எலும்புக்கூட்டு தொகுதிகளில் இருந்து சில பாகங்கள் பிரித்து எடுக்கப்பட்டு மரபணு பரிசோதனைக்காக சேமித்து வைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். மேலும் குறித்த எலும்புக்கூட்டு தொகுதிகளில் இருந்து த வி பு 30 என தொடங்கும் தெளிவற்ற நிலையில் காணப்படும் விடுதலை புலி உறுப்பினர் ஒருவருடையது என சந்தேகிக்கப்படும் இலக்கத்தகடு ஒன்றும் துப்பாக்கிச் சன்னங்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக வாசுதேவ மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டுள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு நாட்டை மேம்படுத்துவதற்கு மேலும் 5 ஆண்டுகள் வழங்கப்பட வேண்டும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க மீண்டும் தெரிவு செய்யப்படக்கூடாது என கருத்து வெளியிடப்பட்டு வரும் பின்னணியிலேயே அலி சப்ரி இதனை கூறியுள்ளார்.
பொருளாதார நெருக்கடியில் இருந்து இலங்கை மீண்டு வந்துள்ளமை தொடர்பில் தற்போது சர்வதேச சமூகம் மத்தியில் சிறந்த கௌரவம் காணப்படுவதாக ஸ்ரீலங்கா வெளி விவகார அமைச்சர் அலி சப்ரி சுட்டிக்காட்டியுள்ளார். எவரும் எதிர்பாராத வேகத்தில் இலங்கை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வந்துள்ளதாகவும் இது பற்றி அறிய பலரும் ஆர்வமாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தேர்தலுக்கு பின்னர் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுமா என பலர் கேள்வி எழுப்பி வருவதாக ஸ்ரீலங்கா வெளி விவகார அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் நாட்டை மீட்டெடுத்த தலைவருக்கு நிலையானதொரு பொருளாதாரத்தை ஏற்படுத்த மேலும் 5 ஆண்டுகள் வழங்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அடுத்த ஜனாதிபதி தேர்தலை இலங்கையின் தலைவிதியை நிர்ணயிக்கும் எனவும் உணர்வு அரசியலுக்கு பதிலாக வேலை திட்டங்களுடைய அரசியலுக்கே ஆதரவு வழங்கப்பட வேண்டும் எனவும் அலி சப்ரி மேலும் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலை ஒத்திவைப்பதற்கு பல்வேறு தந்திரோபாயங்களை மேற்கொண்டாலும் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடந்தே தீரும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைந்து நிற்கின்றனர் எனவும் tamil மக்களின் ஆதரவு தேவை எனவும் அம்பாறையில் இடம்பெற்ற நிகழ்வில் அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார்.
ඇත්ත ප්‍රශ්න විසඳන්න බැරි වුණාම.
இலங்கை மக்கள் காலங்காலமாக தொடர்ச்சியாக நாட்டையும் மக்களையும் அழித்து வருபவர்களுக்கே வாக்குகளை வழங்கி வருகின்றனர். இதனால் நாடு அனைத்து விதத்திலும் கெட்டு குட்டிச்சுவராக இருக்கிறது. இனவாதிகளும் ஊழல்வாதிகளும் இந்த நாட்டை ஆண்டதால் நாட்டில் இனவாதம் மேலோங்கி பொருளாதாரம் சீரழிந்து அனைத்து விதத்திலும் நாடு பின்னடைவை சந்தித்துள்ளது. இனவாதத்தை முதலீடாக பயன்படுத்தி ஆட்சி நடத்திய ராஜபக்சக்களால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. மத்திய வங்கி கொள்ளையில் ஈடுபட்ட ரணில் விக்ரமசிங்கவால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. வீடமைப்பு அமைச்சின் பணத்தை வீணடித்த சஜித் பிரேமதாசவால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது.
ரணில் அரசாங்கத்திடம் இருந்து மதுபான விற்பனை சாலை அனுமதி பத்திரம் பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஜித்துடன் உள்ளனர். இதை சஜித் மறுப்பாரா? சஜித் தரப்பினர் பகலில் ரணில் விக்ரமசிங்கவுடன் ஊழல் செய்கின்றனர், இரவில் கூடல் செய்கின்றனர். ரணில் விக்ரமசிங்க என்ன முடிவுகளை போட்டாலும் அடுத்த 2 மாதங்களுக்கு இடையில் ஜனாதிபதி தேர்தல் நடந்தே ஆகும். இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி மகத்தான வெற்றியை பெற்று அதன் மூலம் எமது நாட்டு மக்கள் விரும்புகின்ற மக்களாட்சி நிச்சயமாக மலரும். எமது ஆட்சியில் இனவாதம் இருக்காது, பொருளாதார வீழ்ச்சி ஏற்படாது. மாற்றத்திற்காக அனைவரும் ஒன்றிணைவோம்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா அந்த கட்சியின் சகல பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டுள்ளார். இதன்படி சரத் பொன்சேகாவை நாடாளுமன்ற குழு கூட்டம் உள்ளிட்ட கூட்டங்களுக்கு இணைத்துக் கொள்ளாமல் இருப்பதற்கு கட்சி தீர்மானித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் கட்சி தொடர்பில் கட்சியின் தவிசாளர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அண்மைய நாட்களில் அதிக விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார். சரத் பொன்சேகாவின் இந்த நடவடிக்கை கட்சிக்குள் குழப்பங்கள் ஏற்பட்டிருப்பதை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த நிலையில் அவரை கட்சியிலிருந்து நீக்குமாறும் அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமாறும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரிடம் பல்வேறு தரப்பினர் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த பின்னணியில் தொடர்ந்தும் சரத் பொன்சேகாவால் முன்வைக்கப்பட்டு வரும் விமர்சனங்கள் மற்றும் செயற்பாடுகளை கருத்தில் கொண்டு அவரை கட்சியின் சகல பொறுப்புகளிலிருந்தும் நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட பணிவிலகல் போராட்டங்களில் கலந்து கொள்ளாத அரசு ஊழியர்களுக்கு வேதன அதிகரிப்பு வழங்கப்படுமாயின் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதே நேரம் முழு அரசு சேவையினரின் வேதன கோரிக்கையை ஏற்காமல் ஸ்ரீலங்கா அரசாங்கம் செயல்படுவது கவலைக்குரியது என ஜோசப் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
இலங்கையில் கடந்த 8ஆம் மற்றும் 9ஆம் திகதிகளில் முன்னெடுக்கப்பட்ட தொழிற்சங்க போராட்டங்களில் கலந்து கொள்ளாத நிறைவேற்று தரம் அல்லாத அனைத்து அரச உத்தியோகத்தர்களுக்கும் விசேட வேதன உயர்வை வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா அமைச்சரவை அண்மையில் அங்கீகாரம் வழங்கியது. இலங்கையின் பொருளாதார நிலைமையை புரிந்து கொண்டு மக்களுக்கு அசௌகரியம் ஏற்படாத வகையில் குறித்த தரப்பினர் செயற்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் மாகாண பிரதான செயலாளர்களுக்கு அறிவிக்குமாறும் அது தொடர்பிலான சுற்று நிரூபத்தை வெளியிட நடவடிக்கை எடுக்குமாறும் ஸ்ரீலங்கா பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் மாகாண மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா அமைச்சரவை வழங்கிய அங்கீகாரத்திற்கு எதிராக இலங்கை ஆசிரியர் சங்கம் கண்டனம் வெளியிட்டுள்ளது. பணிக்கு சமூகமளித்த ஒரு சிலருக்கு மாத்திரம் வேதன உயர்வை வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானத்தை தடுக்க சட்ட நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் அதிக புகையை வெளியிடும் வாகனங்களை கருப்பு பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன உமிழ்வு பரிசோதனை அறக்கட்டளை நிதியம் தெரிவித்துள்ளது. அத்துடன் வீதியால் பயணிக்கும் இவ்வாறான வாகனங்கள் தொடர்பில் முறைப்பாடுகளை மேற்கொள்ள பொதுமக்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக அந்த நிதியத்தின் பணிப்பாளர் தசுன் கமகே தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் வாகனங்களை வைத்திருப்போர் வாகன அனுமதி பத்திரத்தை பெற்றுக் கொள்வதற்காக மாத்திரம் புகை சான்றிதழை பெற்றுக் கொள்ளக்கூடாதென ஸ்ரீலங்கா மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன உமிழ்வு பரிசோதனை அறக்கட்டளை நிதியத்தின் பணிப்பாளர் தசுன் கமகே கூறியுள்ளார். அத்துடன் போலியான தந்திரோபாயங்கள் மூலம் புகை பரிசோதனை சான்றிதழை பலர் தற்போது பெற்றுக் கொள்வதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகள் மற்றும் மோட்டார் வாகன திணைக்கள அதிகாரிகள் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் தொடர் சோதனைகளை மேற்கொண்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். இதன்படி அதிக புகையை வெளியிடும் வாகனங்களை கருப்பு பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தசுன் கமகே தெரிவித்துள்ளார். அதிக புகை வெளியேறுவதை அவதானிக்கும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட வாகனத்தின் உரிமையாளருக்கு எதிராக பராமரிப்பு உத்தரவு பிறப்பிக்கப்படும் எனவும், இல்லையெனில் வாகனத்திற்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நுவரேலியா மாவட்டத்தின் கேட்டன் நுவரேலியா பிரதான வீதியில் லோகி தோட்ட தொழிலாளர்கள் சம்பள உயர்வு கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். சம்பள உயர்வு வழங்காத பெருந்தோட்ட நிறுவனங்களின் தோட்டங்களை அரசாங்கத்திடம் கையளித்துவிட்டு செல்லுமாறு இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த சம்பளமாக 1700 ரூபாய் வழங்க வேண்டும் என்ற தீர்மானம் நடைமுறை சிக்கல்களை கொண்டுள்ளதால் பெருந்தோட்ட நிறுவனங்களின் தோட்ட தொழிலாளர்கள் தமது எதிர்ப்பு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்றைய தினமும் கற்றன் நுவரேலியா பிரதான வீதியில் லோகி தோட்ட தேயிலை தொழிற்சாலைக்கு முன்பாக லோகி தோட்ட தொழிலாளர்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் பிரதான வீதியில் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட தோட்ட தொழிலாளர்கள் சில கோஷங்களை எழுப்பி பதாகைகளை ஏந்தி தமது கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்தனர். மேலும் சம்பள உயர்வு வழங்க முடியாத பெருந்தோட்ட நிறுவனங்கள் உடனடியாக தோட்டங்களை அரசாங்கத்திடம் கையளித்து செல்லுமாறும் போராட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை நுவரேலியாவின் வட்டக்கொடை தோட்டத்தைச் சேர்ந்த வட்டக்கொடை மேற்பிரிவு, கீழ்பிரிவு மற்றும் ஜாக்ஸ்போர்ட் ஆகிய தோட்ட பிரிவுகளைச் சேர்ந்த தொழிலாளர்கள் நேற்றைய தினம் தேயிலை தொழிற்சாலைக்கு அருகாமையில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தின் கேரளா கஞ்சாவுடன் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர் ஒருவரும் கஞ்சா போதைப் பொருளை விநியோகித்த நபரின் தாயாரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் தப்பியோடிய நிலையில் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் சங்குப்பட்டி பாலத்திற்கு அருகில் வீதியில் பயணித்த மகிழுந்து ஒன்றினை வழிமறித்து சோதனையிட்ட நிலையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 500 கிராம் கேரளா கஞ்சா காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து உளுந்தை செலுத்தி வந்த இலங்கை போக்குவரத்து ஊழியரான வவுனியாவைச் சேர்ந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரை சாவகச்சேரி காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்று விசாரணைகள் மேற்கொண்ட நிலையில் தன்னுடன் இலங்கை போக்குவரத்து சபையில் பணியாற்றும் கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த நபரே தனக்கு கஞ்சாவை விநியோகித்ததாக குறித்த நபர் தெரிவித்துள்ளார். அதனையடுத்து கொடிகாமம் பகுதியில் உள்ள குறித்த வீட்டினை காவல்துறையினர் முற்றுகையிட்ட நிலையில் பிரதான சந்தேக நபர் வீட்டிலிருந்து தப்பியோடியுள்ளார். இதனையடுத்து வீட்டினுள் நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கையில் 87 கிலோ 67 கிராம் கேரளா கஞ்சா காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரின் தாயார் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் கஞ்சாவுடன் கைதான நபர் மற்றும் தப்பிச் சென்ற நபரின் தாயார் ஆகிய இருவரையும் நீதிமன்றில் முற்படுத்திய நிலையில் எதிர்வரும் 7 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய தப்பியோடிய பிரதான சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் பேருந்தில் பயணித்துக் கொண்டிருந்த இருவர் பேருந்தின் சாரதி மற்றும் பயணி ஒருவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை நடாத்தியுள்ளனர். தாக்குதலை நடத்திய 2 பேரும் தப்பிச் சென்றுள்ள நிலையில் தற்போது அவர்களை தேடும் பணியில் யாழ் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.
கொடிகாமத்தில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி நேற்று பயணித்த பேருந்தில் கைதடி பகுதியில் வைத்து 2 இளைஞர்கள் ஏறியுள்ளனர். அரியாலை பகுதியில் வைத்து குறித்த 2 இளைஞர்கள் பேருந்தில் இருந்து இறங்கி நடத்துனருடன் முரண்பட்டுள்ளனர். இதன்போது சாரதியும் பேருந்தில் பயணித்த பயணி ஒருவரும் அவர்களை சமரசப்படுத்த முயன்றுள்ளனர். இதையடுத்து குறித்த 2 இளைஞர்களும் திடீரென அவர்கள் மறைத்து வைத்திருந்த வாளை எடுத்து அங்கிருந்தவர்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். தாக்குதலில் சாரதி மற்றும் பயணி ஆகியோர் காயமடைந்த நிலையில் தற்போது யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு தலைவர் சர்ச்சை. செல்வம் அடைக்கலநாதனே தலைவராக வேண்டும் என்கிறார் கோவிந்தம் கருணாகரம். தொடரும் முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியின் அகழ்வாராய்ச்சி பணிகள். மேலும் 2 மனித எச்சங்கள் மீட்பு. நாட்டை மேம்படுத்த ரணிலுக்கு மேலும் 5 ஆண்டுகள் வழங்கப்பட வேண்டும். ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் கோரிக்கை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக அமோக வெற்றி. உண்மையில் பாமகவிற்கே வெற்றி என்கிறார் அன்புமணி. ஜோ பைடன் மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதியாக வேண்டும் வலியுறுத்தும் தென் கரோலினா பிரதிநிதி.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.